அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான தகவலோடு வந்திருக்கேங்க. ஆமாங்க, எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு விஷயம் இருக்குது. அது ஏழை, பணக்காரன் எல்லாத்துக்குமே சேர்ந்து அது ஒரு பொதுவான விஷயம். பொதுவான விஷயம் எல்லாத்துக்கும் ஒன்றா இருக்கும் அப்படின்னா அது என்னவாக இருக்கும் அப்படின்னு போட்டு ரொம்ப யோசிக்கிறீங்களா? நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த உலகத்திலேயே பணக்காரன், ஏழை, திறமை உள்ளவன், திறமை இல்லாதவன் எல்லாத்துக்கும் பொதுவான ஒன்று உண்டு தெரியுமா? அது என்ன தெரியுமா? அது தெரிஞ்சுக்கோங்க. அதில் எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. என்னடா வள வளன்னு பேசுகிற அப்படின்னு இல்லை நினைக்காதீங்க. அது டைம் தான். ஆமாங்க, நேரம் தான் எல்லாத்துக்குமே பொதுவாக அந்த நாட்கள் தொடங்கி முடியும் வரைக்கும் சமமாக தான் இருக்குது. அந்த நேரத்தில் யார் எப்படி பயன்படுத்துகிறாங்கங்கிறது தான் மிகவும் முக்கியமான ஒன்றா இருக்குது. நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டவங்க சரியான முறையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிடுறாங்க. ஆனால் அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தாதவங்க இருப்பாங்கள்ல, அவங்க தான் தன்னுடைய திறமையவும் சரியாக வெளிக்காட்டாமல், தன்னுடைய வாழ்க்கையையும் மேலும் மெழுகேற்றாமல், தங்களுடைய வாழ்க்கை ஏன் இப்படி போச்சு போச்சு போச்சுன்னு நினச்சி எல்லாத்துக்கும் பொதுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சமான நேரத்தை, அந்த நேரம் எனும் ஒரு முதலீடை சரியாக பயன்படுத்தாமல் விட்டுருந்தாங்க. சரிங்க, இந்த நேரம் ஆண்களுக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்குது, பெண்களுக்கெல்லாம் இல்லையா? அப்படிலாம் கிடையாது. ஆண்கள், பெண்கள் இன்னும் யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களுடைய திறமைக்கும் அவங்களோட அங்கீகாரத்துக்கும் ஒரு இடமா இருந்து அதை மேலும் மேலும் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு முதலீடு கொடுக்கணும், யாராச்சும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு நினச்சா ஒவ்வொரு நாள் காலையிலேருந்தும் சாயந்தரம் வரைக்கும் எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு முதலீடு இருக்குது. அது நேரம் தான். அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சமமாக தான் இருக்குது. அந்த இதை பயன்படுத்தி யார் முன்னேறுறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்.